வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் நிசான். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன், அதுபோல் நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும். இன்றைக்கு எந்த இடத்த பார்க்குறோம்னு சொன்னால் கொழும்பில் வெள்ளவத்தை என்ற இடத்த பார்க்குறோம். அதாவது கொழும்பு ஆறு. இன்றைய பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன் இந்த கடைகள் இதுகளெல்லாம் பூட்டி கிடக்குன்னு யோசிக்கிறீர்களோ? ஒன்றுமில்லை. இருபத்தி ஓராம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கையில் வந்து என்ன நடந்தது? ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. அந்த ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகள் இன்னமும் அறிவிக்கப்படாத நிலையில் அந்த முடிவுகளுக்கு களங்கம் இல்லாமலும் சரியான வகையில் நாடு சுமூகமாக போகணும் என்றும் இப்போ ஆளுகிற அரசாங்கம் வந்து என்ன செய்திருக்குது? ஊரடங்கு சட்டம் பிறப்பிச்சிருக்குது. ஆகவே தான் இந்த ஊர் வந்து அடங்கி இருக்குது. பாருங்கோ, வளமையாக ஞாயிற்றுக்கிழமையில் இந்த கடைகள் அநேகமானது. ஒரு சில கடைகள் பூட்டினாலும் இந்த வீதி வந்து எப்போவுமே வெறிச்சோடி இருக்கிற இல்லை. இது வந்து கொழும்பின் கொழும்பு காலி பிரதான வீதி, எப்போவுமே ஒரு கலகலப்பாக இருக்கிற வீதி. உண்மையில் எவ்வளோ தூரத்துக்கு வாகனத்தை காணவே கிடைக்கல, அவ்வளோ தூரம் வெறிச்சோடி போய் இருக்குது. ஆனால் அவசிய தேவை உள்ளாக்கள் போகலாம். உண்மையில் இந்த ஊரடங்கு சட்டம் மக்களுக்காக அரசாங்கத்தால் போடப்பட்டிருந்தாலும் உண்மையில் எந்த ஒரு பிரச்சனையும் இதுவரைக்கும் பதிவாக இல்லை. அந்த நோக்கத்துக்காக தான் அரசாங்கம் போட்டிருந்தது. உண்மையில் அது ஒரு நல்ல விடயம்தான். என்னென்னு சொன்னால், அந்த வெற்றியை சந்தோஷமாக கொண்டாடுபவர்களுக்கும் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்கும் அந்த குழுக்களுக்கிடையிலான ஒரு வன்முறைகள் வராமல் இருப்பதற்கும் ஒரு அமைதியை பேணுவதற்காகவும் போடப்பட்ட இந்த ஊரடங்கு உண்மையிலே ஒரு பிரயோசனமாக இருந்ததுன்னு தான் சொல்லுவோம். இருந்தாலும் இந்த ஊரடங்கால் பலர் பாதிக்கப்பட்டிருக்கணும். அன்றாடம் தொழில் செய்து உழைச்சி சாப்பிட்றாக்களுக்கு உண்மையாக பாதிப்பு. அதுவும் விசேடமாக கொழும்பில் முச்சக்கர வண்டிகளுக்கு எந்த ஒரு ஓட்டமும் வராது. முச்சக்கர வண்டிகளுக்கு தேவைகளும் இல்லை. இருந்தாலும் வீதியில் வைத்தியசாலை தேவைகள், மற்றது ஏர்போர்ட், அதாவது விமான நிலையத்துக்கு போகிறாக்களுக்கு வந்து எந்த ஒரு தடையும் போலீஸார் செய்யலை. அவை போகலாம், பாஸ்போர்ட்டுகள் டிக்கெட்டுகளை காட்டி போகலாம், வைத்தியசாலைக்கு போகிறனாலும் போகலாம். சும்மா ரோட்டில் சுற்றி திரிஞ்சால் தான் போலீஸ் பிடிப்பினம். உண்மையான சரியான தேவை இருந்தால் விடுவினம். மற்றது இதில் கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்னா, அந்த திடீரென்னு இந்த கேஃபியோ போட்டதால் கொழும்பில் தங்கி வேலை செய்கிறாக்கள், படிக்கிறார்கள்னு இருக்கிறார்களுக்கு உணவுக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. அது ஏற்கனவே இப்படி வருமென்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் ஆயத்தம் இல்லாமல் இருக்கிறார்கள் இதில் பாதிக்கப்படணும், ஒன்றும் செய்யலாது. இன்று அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி மதியத்தோடு இந்த கேஃபியூ எடுக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. பாப்போம் எப்படி என்று. உண்மையில் எடுக்காம விட்டால் பல்வேறு அசௌகரியங்களும் உண்மையில மக்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஒன்றும் செய்யலாது. அரசாங்கத்தின் முடிவு, மக்கள் கட்டுப்படணும். வேறு என்ன ஒன்றுமில்லை, இவ்வளவும் தான். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் என்ன செய்யுங்கோ, ஒருக்கா லைக் போட்டு விடுங்கோ, கொமெண்ட் பண்ணுங்கோ, இதை உங்களுக்கு தெரிஞ்சாக்களும் ஷேர் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.